இரண்டு புதிய சொற்கள். ஒன்று நடைப்பயிற்சி, வாக்கிங். இன்னொன்று காற்று வாங்குதல். அந்த காலத்தில் உலாவுதல். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்றெல்லாம் நம்முடைய கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். ஆறுமுக நாவலர் என்ற தமிழறிஞர் ஒரே பாடலிலே இந்த வாக்கிங், இந்த காற்று வாங்குறது ரெண்டுக்கும் ஒரு நல்ல சொற்களை உண்டாக்கியிருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார். காலேற்றம் என்றால் காற்று வாங்குறது. கால் என்றால் காற்று, காற்றை வாங்கி தன் மேலே அனுபவித்துக் கொள்வது, அது காலேற்றம். காலோட்டம், தன்னிச்சையாக கால்கள் முன்னோக்கி போகின்றன, அது காலோட்டம். நடை என்பதை விட அது பயிற்சியாக இருக்கிற போது காலோட்டம், கால் ஓட்டி கொண்டிருக்கிறேன், கால் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், காற்று வாங்கி கொண்டிருக்கிறேன், காலோட்டி கொண்டிருக்கிறேன், நடந்து கொண்டிருக்கிறேன், காலேற்று காலோட்டி கொண்டிருக்கிறேன், நடந்து கொண்டே காற்று வாங்கி கொண்டிருக்கிறேன் என்பது போல அது குறிப்பிடுகிறது.